ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் டெய்லி என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்றத மட்டும்தான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு போர் அடித்தா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்து டயத்துலலாம் தீபம் போட முடியல. கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் தீபம் போட்டேன். கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு தீபம் ஏற்றிட்டேன். இப்போ பிரபஞ்சத்துக்கு நம்ம தீபாரணம் காட்டிக்கலான்ட்டு நிலவாசல் பூஜையை முடிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கு தீபாரணம் தான் காட்டிகிட்ருக்கேன். நாலு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் காலையிலேயே தீபம் போட்டு சாமி கும்பிட்ருக்கேன். காலையில் சாமி கும்பிடாமல் இருந்தது என்னமோ மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக ஆனாலுமே அந்த டயத்துக்கு முழிப்பு வந்துடும். சரி எழுந்திரிச்சு சாமி கும்பிட மாட்டோம்ல அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அப்படி அப்படியே தூங்கிடுவேன் கொஞ்ச நேரம். அப்புறம் ஆறு மணிக்கு கரெக்டாக எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். காலையில் பிரபஞ்சத்துக்கு நம்ம தீபம் தூபம் காட்டுறப்பவே நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையே நம்ம மனசில் உண்டாகும். அந்த டயத்தில் மட்டும் கரெக்டாக ஒரு ஒரு நமக்கு என்னமோ நினச்சதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டீயை போட்டு குடித்தோம். குடிச்சிட்டு இன்றைக்கி டிஃபனு லேட்டாக தான் செஞ்சேன். தம்பிக்கு ஸ்கூலு லீவுன்றதுனால ஒரு ஒம்பது மணிக்கிட்ட தான் இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டோம். மதியத்துக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வெந்துகிட்ருக்குது, பருப்பு குழம்பு தான் வச்சிக்கிட்ருக்கேன். சாப்பிடும்போது ஆம்லேட் போட்டு கொடுத்துக்கலான்னு இப்போ சாதம் வடித்து குழம்பு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். காலை டிஃபனை முடிச்சுட்டு பாத்திரம் ஃபுல்லாக சிங்கெல்லாம் இருக்குது, கழுவணும். வெளியில் வந்து பார்த்தா கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு நல்லா குளு குளுன்னு இருக்குது. இன்றைக்கி வெயிலே சுத்தமாகவே இல்லை, நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கால்வா ஓடுங்க. அந்த கால்வாவில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சுத்தமாக வத்திருச்சு. ஆனால் அதில் வந்து நல்லா பெரிய பெரிய விரால் மீன்லாம் இருக்குது. டம்மு டம்முன்னு குதிக்கும் நைட்லெல்லாம். ஏதோ ஆள் நடக்கிற மாதிரி சத்தம் கேட்கும், அந்தளவுக்கு குதிக்கும். தண்ணி இல்லாதனால அங்கங்கே சகதி சேறாக கிடக்க அதுக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு. ஆனால் இருக்குது, உள்ளே தான் இருக்குது. தோட்டத்துக்குள்ளே வந்தே ரொம்ப நாளாச்சு. சரி உள்ளே போய் பார்த்துட்டு வரலான்னு உள்ளே வந்தேன். கொய்யாவில் நிறைய பூவெல்லாம் பூத்துருந்துச்சி. நேற்று இன்றைக்கி தான் அந்த பூவெல்லாம் உதிர்ந்துருச்சு போல். ஆனால் பிஞ்சு நிறைய ஏகப்பட்டது விட்டுருக்கு கொய்யாவில். வாழைக்கன்றுல நல்லா இலை ஃப்ரெஷ்ஷாக நல்லா முழு முழு இலையாக பெருசு பெருசாக நல்லா இருக்குது. கிளியவே இல்லை. காற்றுல அடித்தாலே ஒரு சத்தில் கிழிஞ்சிரும் இலை எல்லாமே. இந்த தடவை இலை நல்லா அப்படியே முழுசாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. முருங்கை வந்து அகத்தி மாதிரியே நல்லா நெடு நெடுன்னு மேலே வரைய போய் தான் இருக்குது. நல்லா உயரமாக போயிருக்கு. காயே காய்க்கலை அவ்வளோவா. இந்த தடவை ஒரு அஞ்சு காய் வந்ததோடு முடிஞ்சு போச்சு. நல்லா இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தோட்டத்தில் நேற்றுக்கு தான் தண்ணி அடித்தோம், அதனால தான் நல்லாயிருக்கு குளு குளுன்னு பார்க்க. அப்படியே சமைச்சு முடிச்சாச்சு. கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக கழுவி எடுக்கணும். சமையல் வேலையை முடிச்சிட்டோம்னா கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிடுவேங்க. எனக்கு அடுப்பில் ஏதாவது லைட்டாக எண்ணெய் பிசுக்கு எண்ணெய் பட்ட மாதிரி ஏதாவது தெரிஞ்சிடக்கூடாது. பார்க்க பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கணும் என்னுடைய கேஸ் ஸ்டவ், அந்த மாதிரி இருக்கணும்னு நான் நினைப்பேன். கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சுட்டு பார்க்குறப்ப நம்ம முகம் வந்து அதில் தெரியணும். அப்படி பளிச்சுன்னு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
பாத்திரம் கழுவுறத லைட்டாக அப்படி காமிச்சிட்டு கட் பண்ணிடலான்னு நினச்சிட்டு கழுவிட்டு இருந்தேன். அப்படியே பாத்திரம் கழுவுற ஞாபகத்தில் வீடியோ கட் பண்ண மறந்துட்டேன். மொத்தமே பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவி முடிக்கிற வரைக்குமே வீடியோ ஓடிட்டே தான் இருந்திருக்குது. சரி இதை கட் பண்ணிடலாமா வேணாமான்னு யோசித்தேன். இந்த வீடியோ அப்படியே எடிட் பண்ணிடலாமா கட் பண்ணுவோமான்னு நினச்சேன். பரவாயில்ல கட் பண்ணாமே போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்டேன். இன்றைக்கி தம்பிக்கு காலையில் நல்லா அடியை போட்டேன். அந்தளவுக்கு அடி கோவம் வர வச்சானா ரொம்ப நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுறான். அதனாலவும் ரொம்ப தாங்க முடியாத டென்ஷனாக இருந்துச்சு. அதனால் நல்லா அடியை விட்டேன் அவனுக்கு. எதுக்கு அடித்தேன்னா காலையில் ஒம்பது மணிக்கு தான் தூங்கி எழுந்திரிச்சான். லீவுனாலே லேட்டாக தான் தூங்கி எழுந்திருப்பான். சரி பரவாயில்ல லீவு தானே தூங்கி எழுந்திரிக்கட்டும்னு விட்டுருந்தேன். நேற்றுக்கே ஸ்கூலு முடிஞ்சு வந்தோடனே சொன்னான், அம்மா எனக்கு மிட்டம் ஆரம்பிச்சிருச்சு, மண்டே மிட்டம் வச்சுருக்காங்கன்னு சொன்னான். சரி நல்லா படி அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலையில் ஒம்பது மணி வரையும் தூங்கிட்டேன், பரவாயில்ல. சரி எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு டிஃபன் இட்லி எடுத்து வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு படிக்க உட்காரு அப்படின்னு சொன்னேன். அதை செய்யவே இல்லை கடைசி வரைக்கும். அதை செய்யாமல் தேவையில்லாத வேலைகளெல்லாம் நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தான். நானும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக விட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு அளவு தான் எனக்கு வந்து கோபத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். ரொம்ப வந்துருச்சுன்னா பார்க்கவே மாட்டேன். கோவம் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அடிப்பேனே தெரியாது, அந்த அளவுக்கு அடித்து போட்டுருவேன் அவனை இன்றைக்கி. ஏன்னா என்றைக்கு இப்போ எல்லாம் முன்ன மாதிரிலாம் அடிக்கவும் முடியல. ஒரு எயித்து ஸ்டாண்டர்டு தான் படிக்கிறான், ஆம்பளை பிள்ளைங்கன்றது கரெக்டாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு அடி அடித்தாலே அதுகளுக்கு கோவம் அப்படி வருது, அந்தளவுக்கு வருது. இப்போமே நம்மளால் அதுகளை அரட்டி கொண்டு வர முடியல. இப்போ உள்ள பிள்ளைங்க அந்தளவுக்கு மாறிடுறாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் ஏதாவது சின்ன சின்ன தப்பு சேட்டை ஏதாவது பண்ணியிருந்தோம்னா சின்ன பிள்ளைங்கனாலும் ஓரளவுக்கு வயசு இருக்கும். அப்போ டயத்துலேயே அடி வாங்கினாலும் அமைதியாக இருப்போம். இப்போ உள்ள பிள்ளைங்கள சேட்டை செய்கிறாங்க, ஏதாவது தேவையில்லாமல் பண்ணுறாங்கன்னு நம்ம அதட்டவும் முடியலை, அடிக்கவும் முடியல. இப்போ நம்ம அடித்தோம்னா நம்மளவே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருது, எல்லாம் பண்ணுதுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து அப்படி இருக்காங்க. இந்த சேட்டை இந்த பேசுகிறது எல்லாமே என்கிட்ட மட்டும்தான் வச்சுக்குவான். அவங்க அப்பாட்டெல்லாம் இந்த மாதிரி பேசவும் மாட்டான், எதிர்த்து எதுவுமே சொல்ல மாட்டான். அவங்கெல்லாம் அதட்டுறதுலே பயப்பட ஆரம்பிப்பான். என்கிட்டையும் அந்தளவுக்கு தான் இருந்தான். இப்போ கொஞ்சம் வளர வளர பிள்ளைங்கள நம்ம கண்டிக்க முடியல. ஆம்பளை பசங்கன்னாலேவும் ஒரு குட்டியாக இருக்கிற வயசு வரைக்கும் தான் நம்ம அவங்கள அதட்ட முடியுது, அடிக்க முடியுது. இப்போயுமே அதுகளெல்லாம் நம்ம அடிச்செல்லாம் கொண்டு வர முடியாது. அன்பால் தான் திருத்தணும்னு நான் நினைக்கிறேன் அவனை. சின்ன சின்ன சேட்டை செய்கிறப்ப, தப்பு பண்ணுறப்ப, தப்புன்னா ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் தேவையில்லாமல் எங்கேயும் வெளியில் போக மாட்டான். ஸ்கூலு முடிஞ்சால் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் போக மாட்டான், வைக்க மாட்டான். அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஃபோனை மட்டும் கையில் கொடுங்கன்னு கேட்பான். அது மட்டும் தான் கொடுத்தா அமைதியாக கொஞ்சம் நேரம் பார்ப்பான். இப்படி தான் இருப்பான். இருந்தாலும் சில நேரம் நம்ம அவன்கிட்டேருந்து எதிர்பார்க்குறத செய்ய மாட்டான். அந்த ஒன்று அது வந்து எனக்கு பிடிக்காம தான் அவனை அந்த டயத்தில் அடிக்க வேண்டியது இருக்கும். அவனை அடித்தேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் எங்கள் அம்மா என்னையத்தான் திட்டும். ஒத்த பையனை வச்சுருக்கீங்க, அவனை எதுக்கு அடிக்கிறீங்க, அதட்டி கொண்டு வர முடியாதோ அப்படின்னு சொல்லும். உங்களெல்லாம் நாலு பிள்ளைகள நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் வளர்த்து கொண்டு வரலையா அப்படின்னு சொல்லும் எங்கள் அம்மா. அப்போ நேரம் வேறு, இப்போ வேறு. பிள்ளைங்க அப்போ இருந்த மாதிரியா இப்போ இருக்காங்க?
இப்போ அதுக வச்சது தான் சட்டம் அப்படின்னு அதுக சொன்னதை தான் நம்ம கேட்கணுன்னு நம்மளைட்ட எதிர்பார்க்குது அதுக. அப்புறம் கோவம்லாம் எனக்கு சாந்தமானதுக்கப்புறம் தம்பி இங்கே வான்னு கூப்பிட்டு வச்சு பக்கத்தில் உட்கார வச்சு, அம்மா அடித்ததுலேருந்து உன்னை அடித்ததுலேருந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி, இப்படிலாம் நீயும் செய்யக்கூடாது, அம்மா சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பேன். சரிங்கம்மா சரிங்கம்மான்னு சொல்லுவான். தம்பி எந்த அளவுக்கு அடிச்சிட்டேனே எனக்கு கொஞ்சம் ஃபீலாக தான் இருந்துச்சு. சரி அவனையும் ஹாப்பி ஆக்கணுமே, என்ன வாங்கி கொடுத்தா அவன் சந்தோஷப்படுவான்னு நினச்சேன். அவனுக்கு ஃபிஷ்ஷுன்னா ரொம்ப பிடிக்கும், இந்த கலர் ஃபிஷ்ஷுனா. காசு கொடுத்து உனக்கு பிடிச்சது எதாவது வாங்கிக்கோன்னு சொன்னோன்னே ஃபிஷ்ஷு தான் போய் வாங்கிட்டு வந்தான். நான் வீட்டு பக்கத்துலேயே அக்வேரியம் ஷாப் இருக்குது, அங்கே போய் ஒரு ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு மீன் குஞ்சுமே அழகாக குட்டி குட்டியாக ஒரு நாலு குட்டி வாங்கியிருக்கான்.